ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் ஆறு, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. லாஸ் ஏஞ்சலிஸ் ஊரினரான திரு சார்ல்ஸ் பென் அமெரிக்க ஆகாய படையைச் சார்ந்த உள்நாட்டு ஆகாய காவல் பகுதிக்கு தலைவர். இது கட்டாயப்படுத்தி துரிதமாக தாமே சென்று சேவையாற்றும் ஒரு சங்கமாகும். காணாமல் போன ஆகாய விமான பிரயாணிகளை தேடுகின்ற நேரத்தில் திரு பென் தன் பக்கத்தில் பாபா அவர்கள் உட்கார்ந்திருப்பதைக் கண்டார். பாபாவால் தான் செலுத்தப்படுவதை அவர் உணர்ந்தார். பெண், வெளியே கவனிக்க வேண்டாம், நான் உனக்காக கவனிப்பேன் என்று பாபா கூறியவை பாபாவினுடைய கரத்தில் அவர் கருவியாக மட்டும் உள்ளார் என்பதை உணர்த்தியது. அது அவருக்கு மன அமைதியை உண்டாக்கியது. இது மலைச்சிகரங்களுக்கிடையே பனிக்கல் மழையின் போது அச்சமற்ற உணர்ச்சியை கொடுத்தது. மலைச்சிகரங்களுக்கிடையே போய்க் கொண்டிருந்த பொழுது விமானத்தின் காற்று திருப்பியின் மேல் பெட்ரோல் வாரியடித்தது என்னை நடுங்க வைத்தது. ஆனால் அதே சமயம் என் அருகில் பகவான் பாபாவை பார்த்தேன். பயம் தெளிந்தது. பரபரப்பின்றி அமைதியாக விமானத்தை கீழே இறக்கி விரைவாக பழுது பார்த்து மறுபடியும் என் பணியை தொடர்ந்தேன். தூரம் அவருக்கு ஒரு நாளும் தடையாக இருந்ததில்லை என்று பாபா நம்மிடம் அடிக்கடி கூறியுள்ளார் அல்லவா? யாராவது அவரிடம் அன்பும் நம்பிக்கையும் வைத்துவிட்டால் அவர்களை காக்கும் பொருட்டு அவர் அவர்களின் பக்கத்திலேயே இருக்கிறார். பத்தாயிரம் மைல்களுக்கப்பால் நியூயார்க்கிலிருந்து திருமதி ஹில்டா சார்ல்டன் என்பவர் பாபாவை நேரில் ஒரு முறை கூட தரிசிக்காத ஒருவர் தீராத நோயினின்றும் விடுபட்டதுமன்றி பாபா தன்னுடன் எப்பொழுதும் இருப்பதை உணர்கிறார் என்று எழுதியுள்ளார். பாபா யாருக்கும் புதியவர் அல்லர். அவர் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் வாழ்கிறார். மேரி சிம்சன் என்பவருக்கு சுவாசப்பைகளில் உள்ள இரத்தக்கட்டியை அகற்றவும் இரத்தம் தேங்கி அளவின்றி வீங்கிப் போயிருக்கும் சுவாசக் குழாயை சரிப்படுத்துவதற்கும் இருமுறை அவருக்கு ரணசிகிச்சை செய்யப்பட்டது. இருமுறையும் பயனில்லாது போயிற்று. அந்த அம்மையாரை வீட்டிற்கு எடுத்துச் செல்லும் பொழுது அந்த அம்மையாரின் மகளிடம் அந்த மருத்துவமனை மருத்துவர், உன் தாயாரின் உடல்நிலை ஆஸ்பத்திரிக்கு வரும் முன் இருந்ததை விட இப்பொழுது அதிக வருந்தத்தக்க நிலையில்தான் இருக்கிறது என்று கூறி வருந்தினார். ஆனால் அந்த அம்மையார் பாபாவை பற்றி அறியவும் ஒரு படமும் விபூதியும் பெறவுமான பேறு பெற்றார். அவள் பிரார்த்தனை செய்த பொழுது பாபா அவள் முன் தோன்றி நோய் குணமாகிவிடும் என்று அறிவித்து உற்சாகமூட்டும் ஒருவித கிளர்ச்சியையும் அவளது உள்ளத்திலே நிறைத்தார். சில நாட்களுக்குப் பிறகு அவளை பார்வையிட்ட அந்த மருத்துவர், என்னால் நம்ப முடியவில்லை, இது ஒரு வியக்கத்தகு முன்னேற்றமே என்று சொன்னார்.
பாபா விரும்பினால் அல்லது நம் விருப்பம் அவருடைய உள்ளத்தை தொட்டால் அது இயற்கையின் நியதியையும் கடக்கிறது. அப்பொழுது விளக்க ஒண்ணாத ஒன்றை முன்கூட்டியே அறிவித்து விடுகிறது. மேற்கு வங்காளத்தில் கரக்பூரில் மூன்று வயது பையன் ஒருவன் ஒரு அலுவலக கார் வண்டியால் சுமார் இருநூறு அடி தொலை தூக்கி எறியப்பட்டான். அவன் உடல் முழுவதும் இரத்தம் வடிந்தது. அவன் கேஜி மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டான். மூர்ச்சை தெளிந்ததும் அவன் மருத்துவரிடம், அஞ்ச வேண்டாம் டாக்டர், சாய்பாபா என்னை தம் கரத்தால் உயர்த்தி பிடித்துக் கொண்டார் என்று கூறினான். உண்மையாகவே அவனுக்கு எலும்பு முறிவோ அல்லது காயமோ ஏற்படவில்லை. அவன் மருத்துவமனையினின்றும் மூன்றாம் நாள் நலமாக அனுப்பப்பட்டான். பெங்களூர் ஹிந்துஸ்தான் விமானப்படையைச் சேர்ந்த பெரிய அதிகாரி ஒருவர் த்ராம்போஃபிளிபைட்டிஸ், கெட்ட இரத்த குழாயில் இரத்தக் கட்டி அடைத்துக் கொள்ளுதல், பல்மனரி எம்பாலிசம், சுவாசப்பைகளில் உள்ள சுத்த இரத்த குழாயில் ஏற்பட்ட அடைப்பு, பல்மனரி டியூபர்குலோசிஸ் ஆகிய நோய்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். குழாய் மூலமாக பிராணவாயு உட்செலுத்தும் அளவிற்கு அவருடைய உடல்நிலை அஞ்சத்தக்கதாய் இருந்தது. அவரது உயிரனைய உறவினர் ஜன்னலுக்கு வெளியே தாழ்வாரத்தில் காத்து கிடந்தனர். படுக்கையின் அருகே பாபா நிற்பதை அவர் கண்டார். அஞ்சாதே, நீ நலமுற்று ஒரு புதிய மனிதனாவாய் என்று பாபா கூறியதை அவர் கேட்டார். அவ்வினாடியிலிருந்து முன்னேற்றம் ஆரம்பமாகியது. விக்டோரியா மருத்துவமனை மருத்துவர்கள் வியப்புற்றனர். பின்னொரு நாள் Prasanthi Nilayam த்தில் பேட்டியளித்த பொழுது பாபா அவரை பார்த்து, மறுபிறவி எடுத்து வந்தாயா என்று கேட்டார். பாபா அணிந்துள்ள பட்டாடை கவுனின் சலசலக்கும் ஒலி, அவரது வழவழப்பான மிருதுவான தலைமுடியின் ஸ்பரிசம், அவரது விரைவான திருவுடை பாதத்தின் மெல்லிய காலடி ஓசை, வெங்கல ஓசை போன்ற அவரது குரல், அவரது மின் பார்வை, தூய மணமுள்ள பிரசன்னத்தின் இனிய மணம், இவைகளே பாபா அவர்கள் வந்துள்ளார் என்பதை அறிவித்து நோய் நீக்க உறுதியளிக்கிறது. குறிக்கோளின்றி பாபா ஒருபோதும் ஒரு சொல்லும் சொல்வதில்லை. கல்கத்தா வாழ்நர் சோம்தத் கேரா அவர்கள் சென்னையில் இருந்த பொழுது பாபாவை தன்னுடைய வீட்டிற்கு வரவேண்டும் என்று மன்றாடிய பொழுது பாபா அவர்கள் அச்சா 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 என்று மூன்று முறை கூறினார். அந்த அம்மையார் பாபா அவர்களின் தோற்றத்தை மும்முறை கண்டு களித்து தனக்களித்த உறுதியை நிறைவேற்றினார் என்று மனநிறைவு கொண்டார். மாலவள்ளியின் உடல்நல பார்வையாளர் திரு ராகவன் பாபாவிடம் வந்து இடுப்பெலும்பில் முறிவு கண்டு வருந்தும் தன் மனைவியை குணப்படுத்துமாறு வேண்டிக் கொண்டார். அதற்கு பாபா, மனம் தளராதே, பல வருடங்களாக அவளுக்கு பிளாஸ்டர் கட்டு போட்டு கிடத்துவது என்பது உன்னால் முடியாத செயல். நான் அவளை டக் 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 என்று குணப்படுத்தி விடுகிறேன் என்று கூறி தன்னுடைய இரண்டு விரல்களால் அவ்வோசையை எழுப்பிக் காட்டி அவருடைய கருத்தை விளக்கினார். நான்கு மாதங்களுக்குப் பிறகு ஓரிரவில் நேரம் கடந்து அந்த அம்மையார் முன் பாபா தோன்றினார். அவளை எழுந்திருக்குமாறு கூறினார். அவள் எழுந்து அவரது பாதங்களில் விழுந்தாள். அவர் அவளுடைய முதுகில் தட்டி கொடுத்து ஆறுதல் பெறும் வண்ணம் அன்பாக பேசினார். அவள் தனக்குள் டக் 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 என்று ஏதோ ஒன்று முறிவது போன்று கேட்டாள். பிறகு அவளால் நிற்கவும் நடக்கவும் முடிந்தது. அவள் தன் பழைய உடல்நிலையை அடைந்தாள். பம்பாயிலிருந்து திரு ஜே பி மருவு என்பவர் இவ்வாறு எழுதுகிறார். குரு பௌர்ணமி அன்று காலை சுமார் ஐந்தரை மணிக்கு பகவான் பாபா சயானில் திரு ஐயங்கார் வீட்டில் தோன்றி அவரது அன்னையாருக்கு மூன்று நிமிடம் தரிசனம் தந்தருளினார். அவள் ஆனந்தத்தால் பூரிப்படைந்தாள். இன்னும் சிறிது நேரம் இருக்குமாறும் அதற்குள் தன் குழந்தைகளை எழுப்பி அழைத்து வருவதாகவும் அவள் பகவானை வேண்டினாள். ஆனால் பகவான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் அவ்வீட்டின் வழிபாட்டறைக்குச் சென்று மஞ்சள் கலந்த அரிசியை சிருஷ்டித்து ஒரு கண்ணாடி தட்டில் வைத்துவிட்டு மறைந்து விட்டார். சில நேரங்களில் பாபா தான் இருப்பதை சில அறிகுறிகளால் காட்டுவார். திரு ஜகன்லால் அவர்களின் சாந்தி குடீர் என்ற பெயருடைய பஜனை கூடத்தில் பஜனை நிகழ்ந்து கொண்டிருந்த பொழுது பாபா தான் அங்கிருப்பதை உணர்த்துவதற்காக தனக்காக வைக்கப்பட்டிருந்த ஸ்டூலை உள்ளே தள்ளினார். அதே சமயம் பாபா ராஜமந்திரியில் இருந்தார். அப்பொழுது பஜனையில் பங்கு கொண்டவர்கள் அந்த ஸ்டூல் தானே உள்ளே இழுக்கப்படுவதைக் கண்டார்கள். பகவான் நாற்காலியில் உட்கார்ந்துவிட்டு எழுந்திருந்து நின்று ஆரத்தி ஏற்கும் பொழுது தான் கால் வைத்த ஸ்டூலை தள்ளுவது போன்றே அது தள்ளப்பட்டது. சிர்சா என்னும் ஊரில் நாற்காலியின் மீது பரப்பப்பட்டிருந்த துணியின் மீது இரண்டு ஓம்கார உருவங்கள் காணப்பட்டன. அந்நேரத்தில் பாபா Prasanthi Nilayam த்தில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களிடம் ஒரு செய்தியை அறிவித்துக் கொண்டிருந்தார். மைசூருக்கு சுமார் இருநூறு மைல் தொலைவிலுள்ள ஷிமோகா என்னும் ஊரில் பாபாவுக்கு மைசூரில் அளிக்கப்பட்ட ஒரு சிறிய மல்லிகை மாலை அவர் இருப்பதை அறிவிப்பதற்காக குழுமியிருந்தோர் யாவரும் நன்கு காணுமாறு வந்து விழுந்தது. ஜாம்நகர் என்னும் ஊரில் தாம் இருப்பதை உணர்த்த பஜனை செய்து கொண்டிருப்பவர்களின் முன்னே வைக்கப்பட்டிருந்த தனது போட்டோவில் ஓம் என்ற எழுத்தை திடீரென்று தோற்றுவித்தார். வாக்கு கொடுத்தவாறு அவர் என் வீட்டிற்கு வரவில்லை என்று நான் குறை கூறிய பொழுது பாபா இளநகையுடன், நான் வருகை தந்தேன், நீ அந்த குறிப்பை கவனிக்கவில்லையா என்று கேட்டார். பாபா குறிப்பிட்ட நாளன்று மூன்று பாத அடையாளங்கள் மூலமாக அவர் வந்து சென்றதை வெளிப்படுத்தியமை கண்டு நான் மிக்க மகிழ்ச்சியுற்றேன் என்று பெங்களூர் திரு பி எஸ் கேசவ விட்டல் எழுதுகிறார். திரு எம் எஸ் தீட்சித்திடம் நான் உன்னுடைய வீட்டிற்கு ஜனவரி மாதத்தில் வருகிறேன் என்று பாபா கூறினார். அத்தகைய பெரும் பேற்றினிற்கு தான் தகுதியுடையவனா என்று ஐயக்குறிகள் திரு தீட்சித்திடம் தோன்றின. ஜனவரியா? எந்த ஆண்டின் ஜனவரியோ என்று அவர் பிதற்றினார். அதற்கு அடுத்த மாதம் ஜனவரி மத்தியில் தவறாமல் என்பது பாபாவின் பதில். பாபா தன் கரத்தை அவருடைய கரத்தில் வைத்து அவ்வுறுதியை மேலும் உறுதிப்படுத்தினார். அந்த நாள் ஜனவரி பதினேழாம் தேதி.
தீக்ஷித்தின் மனைவியார் சிற்றுண்டி உட்கொண்டிருந்த பொழுது தீக்ஷித், தீக்ஷித் என்று இருமுறை அழைக்கின்ற பாபாவினுடைய குரலை கேட்டாள். அவள் வாயில் கதவு வரை ஓடிச் சென்று பார்த்தாள். அங்கு ஒருவரும் காணப்படவில்லையாதலால் அவள் திரும்பி வந்து மீண்டும் உணவு உட்கொள்ளலானாள். அப்பொழுது அவள் அந்த அறைக்குள் எட்டி பார்க்கும் பாபாவனுடைய க்ஷணநேர முகதரிசனத்தை கண்டாள். ஆனால் அங்கே ஒருவரும் இல்லை. அந்த அறையின் வெளிப்புறத்திலிருந்து வழிபாட்டறை வரை பாதச்சுவடு இடது வலது இடது வலது என்ற முறையிலிருந்து வழிபாட்டு அறையில் இரண்டு சுவடுகளும் சேர்ந்து ஏழு பாத சுவடுகள் இருக்கக் கண்டாள். அச்சுவடுகளின் வெளிக்கோடுகளெல்லாம் விளக்கமாக விபூதியால் குறிக்கப்பட்டிருந்தன. சில நாட்களில் ஒரு பாதச்சுவட்டில் உள்ள விபூதி வளர்ந்து இரண்டங்குல உயரத்திற்கு பெருகி உயர்ந்தது. ஆயிரக்கணக்கானவர் பல மாதங்களாக அதனை கண்டனர். பாபாவின் அருள்தான் காரணம் என்று அவர்கள் உணர்ந்தனர். இவ்வாறாக தாமளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் பாபா ஓர் அன்புமிகு வழிகாட்டி, உயிர் நண்பர், நெருங்கிய உறவினர், பேரன்புடைய பெற்றோர், அறிவார்ந்த நாயகர். சாய் அன்பர்களே, அத்தியாயம் ஆறு இத்துடன் நிறைவடைகிறது. ஜெய் சாய்ராம்.